உனக்கு என்னைக்கு இந்த புத்தி வரப்போகுது? இந்த பூனை இருக்குல்ல, பூனை இந்த இவ்வளோண்டு இருக்கும் பூனை, அதுக்கு பாலை காய்ச்சி சூடாக வச்சிட்டின்னு வச்சுக்க, பசியில் வந்து டக்குன்னு வாய வச்சிடும். ஒரு தடவை சுற்றுச்சுன்னு வச்சுக்க, அதுக்கப்புறம் வாழ்நாளில் வெள்ளையாக இருக்கிற எதுக்குமே கிட்ட வராது. ஒரு தடவை சூடுபட்ட பூனைக்கு இருக்கிற அறிவு உனக்கு ஏன் இல்லை? மான தமிழ் மக்களுக்கு ஏன் இல்லாமல் போயிட்டுது? எத்தனை காலத்துக்கு இதை நம்பி நம்பி ஏமாறுவ சொல்லு? மதமும் வழிபாடுமே வாழ்க்கையா? வாழ்க்கையில் வழிபாடும் ஒன்று, வழிபடுவதே வாழ்க்கை. அப்படி எப்படி இருக்க முடியும்? நீ வழிபடு, வழிபட்டுக்கிட்டே இரு. நம்ம பாட்டனார் பாடுறார் பாருங்க வள்ளுவர், உளவினார் கைமடங்கின் இல்லை விளைவதும் விட்டேம் என்பார்க்கும் நிலைங்கிறார். மண்ணாசை பொன்னாசை மக்களாசை எதுவுமே வேண்டாம் என்று இந்த பூமியில் இந்த உலகில் பற்றற்று பாசமற்று துறவனம் பூண்டு போன துறவி கூட உழவன் கைமடங்கி படுத்து விட்டால் வாழ முடியாதுங்கிறார். இதை நல்லா கவனத்தில் வச்சுக்கணும். தினம் கோயிலில் போய் சாமி கும்பிடுறது, தேங்காய் கொண்டு போகிறது, வாழைப்பழம் கொண்டு போகிறது, பூ கொண்டு போகிறது, கரும்பு கொண்டு போகிறது, நெய் கொண்டு போகிறது, அதெல்லாம் எங்கேருந்து வந்ததுப்பா? அதெல்லாம் விளைய வச்சது நான் தான்ப்பா, விவசாயி தான். அப்படி பார்த்தா கடவுளுக்கே படைக்கிற நான் தானே பெரிய கடவுள். அதை நீ யோசிக்கணும்ல. சமூகம் என்பது என்ன? ஒத்தார் ஒத்தார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாரில் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமகனார் தன் மறைமொழியில் சொல்றார். ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தாருள் வைக்கப்படும்ங்கிறார். அது என்ன ஒத்தது அறிவார்? இப்போ நான் ஒரு வேளாண் குடிமகன், நான் நெல்லை விளைய வச்சிட்டேன். அந்த நெல்லை அரிசியாக்குறதுக்கு ஒரு அறவை ஒரு எந்திரம் இருக்குது, அதை அது பண்ணுறதுக்கு அதுக்கு ஒரு இது இருக்குது. அப்போ ஒன்றை ஒன்று சார்ந்து சார்ந்து போகுது. எனக்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட கத்தரிக்காய் விளையுது. எனக்கு நெல் விளையுது, கேரளாவில் தேங்காய் விளையுது. எனக்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட பருத்தி விளையுது. என்கிட்ட நெல் விளையுது, அவன்கிட்ட தக்காளி விளையுது. அப்போ ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொண்டு ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழ்வது. எனக்கு முடி நிறைய வளர்ந்துருது, அதை அழகுபட வெட்டி திருத்த ஒரு ஒரு கலைஞன் தேவைப்படுதான். அது என்னுடைய முடி திருத்துகிற என்னுடைய சகோதரன், அவன் வேறு தேவைப்படுது என் வாழ்க்கையில். எனக்கு துணி தச்சுத்தர எனக்கிட்ட பருத்தி இருக்குது, அதை நூலாக்கி நூலாக்கி ஆடையாக செய்ய ஒருத்தன் தேவைப்படுறான். அவன் ஒருத்தன் அங்கே தையல் கலைஞன் தேவைப்படுறான். நான் விளைய வச்ச பொருளை சமைச்சு சாப்பிட பாத்திரம் தேவைப்படுது. அப்போ மண்பானையில் அந்த பாத்திரத்தை உருவாக்க அங்கே ஒரு தொழில்நுட்ப கலைஞன் ஒரு கலைஞன் தேவைப்படுறான். ஒவ்வொருத்தனை சார்ந்து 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 வாழ்வதுதான் வாழ்க்கையாக இருக்கிறது. ஒத்தது அறிவார் உயிர் வாழ்வார், மற்றெல்லாம் செத்தார் வைக்கப்படுங்கிறான். இப்படி ஒருங்கிணைந்து வாழ்வதற்கு பெயர்தான் சமூகம். அதை விட்டுவிட்டு நான் நாங்கள்லாம் இந்து.